Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் அனைவரும் பாதுகாப்பான முறையில் வெடிகளை வெ வெடிக்குமாறு சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் அறிவுறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தண்ணீர் பக்கத்திலே வைத்து கொள்ளுங்கள். எந்த ஒரு தீக்காயமும் இல்லாத அளவுக்கு வெடியை வெடித்து மகிழுங்கள் என்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் வெதர்மன் யூடியூப் சேனல் சார்பாக இன்னொரு ஒரு முக்கியமான தகவலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இது சுற்றும் மழைப்பொழிவாக இருக்கக்கூடும் என்பதால் ஒரு சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இடைவெளியானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக வெடி போன்ற ப இதெல்லாம் வெடித்து கொள்ளலாம். மற்றும் மீண்டும் மழை வருவதற்கு முன் வெடிகளை பத்திரமாக வைத்து கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னை சென்னை கடலோரம் முதல்ல மழை தொடங்கும். சென்னை மேடம்பாக்கம் மற்றும் அண்ணா சாலை மற்றும் ஈசிஆர் மற்றும் ஓஎம்ஆர் சாலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கா பெ பெருங்களத்தூர் மற்றும் வண்டலூர் சுற்றுவட்டார பகுதிகள் என சென்னையில் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரைப்பாக்கம், மேல்மருவத்தூர், மருதாந்தகம் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர் மற்றும் கூடுவாஞ்சேரி, திருக்கலைக்குன்றம், கல்பாக்கம், மகாபலிபுரம் சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பரந்தூர் மற்றும் உக்கடல் மற்றும் பெருநகர், வந்தவாசி, உத்திரமேரூர், ஊத்துக்குளி, வாஜராப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வாஜராப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மரக்காணம் மற்றும் பிரம்மதேசம் மற்றும் விக்கிரவாண்டி மற்றும் அண்ட் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக புதுச்சேரி மாநிலத்தில் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். நான் சொல்லிட்டேன் முதல்ல இது சுற்றுமழையாக இருக்கக்கூடும் என சொல்லியிருக்கிறேன். அதனால் முதல் சுற்று இருந்துட்டு இப்போ காலைல ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறதுனா அடுத்த சுற்று வந்து ஒரு ஏழரைக்கு தொடங்கிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சுற்றுமழையாக இருக்கக்கூடும் என்று. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் மற்றும் நெய்வேலி மற்றும் குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, சேத்தியார்தோப்பு மற்றும் பண்ருட்டி போன்ற பல பகுதிகளில் பரவலாக மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில், உளுந்தூர்பேட்டை, கரிசராபாளையம் மற்றும் சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சில ஏரிகளுக்கு இன்று தண்ணி வரத்து அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், அரியலூர்லாம் பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும். ஜெயங்கொண்டம், உடையார்பாளையம் மற்றும் மாநகரம் அந்த சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பெரம்பலூர், பரவாய், வேப்பூர், எறையூர் மற்றும் குன்னம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மாநகரம் மற்றும் குரும்பலூர், அம்மாபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக கு கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், ஒரத்தநாடு மற்றும் பாப்பநாடு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினத்தில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், குடவாசல் மற்றும் மன்னார்குடி, திருக்குவளை சுற்றுவட்டார பகுதி, தலைஞாயிறு சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். டெல்டா மாவட்ட விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. தண்ணீர் வயல்வெளியில் தேங்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, கொள்ளிடம் மற்றும் திருமுல்லைவாசல், பூம்புகார், தரங்கம்பாடி சுற்றுவட்டார பகுதிகள் போன்ற ப அனைத்து பகுதிகளுக்கும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மற்றும் சுற்றுமழையாக அமையக்கூடும். மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் பரவலாகவே மத மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி மாநகரம் மற்றும் துறையூர் மற்றும் லால்குடி, புள்ளாம்படி மற்றும் மணச்சநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், பேராவூரணி, கந்தர்வக்கோட்டை மற்றும் இலுப்பூர் மற்றும் விராலிமலை மற்றும் அனைத்து பகுதிகளிலும், புதுக்கோட்டை அனைத்து பகுதிகளிலும் மிதமான மழை முதல் சற்றே கனமழை மற்றும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டத்திலும் மானாமதுரை பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக தூத்துக்குடி தூத்துக்குடி விளாத்திக்குளம் மற்றும் முதுகுளத்தூர், ச சாரி விளாத்திக்குளம் மற்றும் கோவில்பட்டி கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஒட்டப்பிடாரம் சுற்றுவட்டார பகுதி, பசுவந்தனை, திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். ஸ்ரீவைகுண்டத்திலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையும் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை இருக்கும். தென்காசி மாவட்டம் ஆலங்குடி மற்றும் சுரண்டை, பாவூர்சத்திரம் மற்றும் சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர், வெம்பக்கோட்டை, சாத்தனூர் மற்றும் அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் மதுரை மாவட்டம் மதுரை மாநகரம் மற்றும் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் கூடலூர் மற்றும் வருசநாடு மற்றும் மேகமலை சுற்றுவட்டார பகுதி, கம்பம் சுற்றுவட்டார பகுதிகள், போடி சுற்றுவட்டார பகுதியில் மாநகரத்தில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கரூர் மாவட்டம் கரூர், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு இன்று கண்டிப்பாக மழையானது இருக்கக்கூடும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக கடவூர் மற்றும் குளித்தலை சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக மேற்கு மாவட்டம் கோயமுத்தூர் மற்றும் அன்னூர், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் காரமடை மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் பாலக்காட்டு மையப்பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்ளும். மற்றும் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் மற்றும் தாராபுரம் மற்றும் வெள்ளையங்கோவில் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மற்றும் பழனி சுற்றுவட்டார பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் நத்தம் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் குறிப்பாக வட மாவட்டங்கள் ஒட்டிய பகுதிகள் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் போன்ற பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மழைப்பொழிவானது சற்று மிதமான முதல் சற்றே கனமழையானது ஆங்காங்கே மட்டும் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடலோரம், கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களுக்கு மட்டும் சுற்றுமழை அமையக்கூடும் என்பதையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நன்றி, வணக்கம். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.